நண்பர்களே, குறிப்பு குவியல் 3. நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தி வர்றதுனால பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறது ஒரு பெரிய சவாலாகவே இருக்கும் நமக்கு. பித்தளை, செப்பு பாத்திரம், வெள்ளி எதுவாக இருந்தாலும் இந்த முறையில் தேய்ச்சோம்னா சீக்கிரம் பளிச்சுன்னு ஆகிடும். நீங்கள் பாருங்கள், ஒரு 2 எலுமிச்சம்பழம், என்கிட்ட ஒரு 15 பாத்திரம் இருக்குது, அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. 2 எலுமிச்சம்பழத்தை ஒரு 8ஆக நறுக்கி போட்டுட்டு ஒரு 2 கைப்பிடி உப்பு, கல் உப்பு போட்டு நீங்கள் என்ன பாத்திரம் தேய்க்கிற பவுடர் யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஒரு 2 ஸ்பூன் போட்டு மிக்சியில் இப்படி அரைச்சி எடுத்து அதை விட்டு, அதை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, அரைச்ச உடனே தேய்க்கணும். தேய்க்கும் போதே உங்களுக்கு எப்படி பளிச்சுன்னு ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அப்படி அதை தொட்டு தேய்க்கும் போதே உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். ஆனால் இது ரொம்ப நேரம் அரைச்ச உடனே தேய்ச்சிடணும் எல்லா பாத்திரங்களையும். இந்த பெரிய ஒரு பாருங்கள் எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு வந்துடுச்சு பாருங்கள். நண்பர்களே, 15 நிமிஷத்துக்குள்ளே எல்லா பாத்திரமும் சுத்தம் பண்ணி பளிச்சுன்னு முடிச்சாச்சு. இதை ஒரு துணி போட்டு தொடச்சி எடுத்து வச்சிடலாம். இதை எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.